மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். அவருடைய இறக்கங்களுக்கு முடிவே இல்லை. கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் கரிசனையுள்ளவர், நம்மை பார்த்து இரக்கப்படுகிற ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒருவேளை நீங்கள் தேவனை அறியாத மக்களாக இருக்கலாம். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை புரியாத ஜனங்களாக இருக்கலாம். நிச்சயமாய் நீங்கள் அவரை நம்பும் பொழுது நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுத்து நன்மையான பாதைகளில் நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.